Welcome to MK TNPSC. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது simple interest தனி வட்டி. இதில் டைப் 6உம் டைப் 7உம் பார்க்க போகிறோம். ஆறாவது டைப்பும் ஏழாவது டைப்பும் பார்க்க போகிறோம். ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு இதில் ஒரு இது கேட்பாங்க, இன்னொரு இதில் இன்னொரு இது கேட்பாங்க. ஸோ இப்படி தான் இருக்கும். இந்த PDF பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் மேக்ஸ் பிடிஎஃப்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. ஸோ வாங்க நம்ம கணக்குள்ளே போயிடலாம் ஸ்ட்ரைட்டாக. மெத்தட் என்னென்னு நான் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் கணக்கு பார்த்துடலாம். இங்கே பாருங்களேன், டைப் 6 பாருங்கள். மடங்கு வட்டி வீதம் கொடுத்து ஆண்டுகள் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இன்னொரு இதில் மடங்கு ஆண்டுகள் கொடுத்துட்டு வட்டி வீதம் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதாவது மடங்கு கொடுத்துட்றாங்க, கொடுத்துட்டு வட்டி வீதம் கொடுத்தாங்கன்னா ஆண்டு கண்டுபிடிக்கணும், ஆண்டு கொடுத்தாங்கன்னா வட்டி வீதம் கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் இதுக்கான இது. ஓகேயா? இதில் உள்ள கணக்கு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். இதில் ஈஸியாக தான், இது ரொம்ப ஈஸி தான். டைப் 6க்கு ஒரு இது இருக்கும், டைப் 7க்கும் அதே மாதிரி தான், இதே மெத்தட் தான். ஆனால் என்ன, ஃப்ராக்ஷனில் கொடுத்தா வச்சுக்கோங்களேன். இந்த நாலாவது கணக்கு பாருங்களேன். ஒரு அசலானது 2 ஆண்டுகளில் 9/4 மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதம் காண்கன்னு கேட்குறாங்க. அஞ்சாவது கணக்கு பாருங்களேன், 7/6 மடங்கு. இந்த மாதிரி மடங்காக கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பின்னும் இதில் கொடுத்து இது பண்ணாங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா மாற்றணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. மற்றபடி எல்லாமே ஒரே தான். டைப் 6உம் டைப் 7உம் ஒரே தான், வேறு வேறு கேட்குறாங்க, அதான். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு டைப் 6 பார்த்துடலாம். இதுதான் டைப் 6. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் டைப் 6 பார்க்குறோம். மடங்கு வட்டி வீதம் கொடுத்து ஆண்டுகள் பார்க்குறது தான் இது. ஸோ இந்த இடத்துல மடங்குன்னு புதுசாக ஒரு வார்த்தை இருக்குது. ஸோ இது கொடுத்து வட்டி வீதம் கொடுத்து ஆண்டுகள் கேட்பாங்க. அடுத்த டைப் 7ல் வந்து ஆண்டுகள் கொடுத்துட்டு வட்டி வீதம் கேட்பாங்க. ஸோ இப்படி தான் மாற்றி மாற்றி கேட்பாங்க. ஸோ மடங்குனா நான் டபுள்னு போட்டு வச்சுருக்கேன். ஸோ ரைட்டு தான் நினைக்கிறேன். ஆமாம், வட்டி வீதம்னா ரேட் ஆஃப் Interest, ஆண்டுகள் கேட்குறாங்க. ஸோ Years கேட்குறாங்க, இது கொடுத்து இது கேட்குறாங்க. ஓகேயா? இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த டைப்பில் வந்து ஒன்று தெரிஞ்சுக்கணும். நான் லாஸ்ட் வந்து நோட்ஸ் வந்து எப்போவுமே வந்து நோட்னு போட்டு லாஸ்ட்டாக தான் சொல்லுவேன். ஆனால் இந்த இதில் நான் வந்து முன்னாடியே சொல்லிடுறேன், ஏன்னா அப்புறம் உங்களுக்கு கணக்கு பார்க்கும்போது புரியாமல் போயிடும். ஸோ அதுக்காக நான் ஃபஸ்ட்டு நோட்ஸை வந்து முன்னாடியே கொடுத்துட்றேன். ஸோ டைப் 6க்கான இந்த இதுக்கான ஃபார்முலா வந்து NR equal to 100. So இதான் இது. ஸோ நோட்னு போட்டு நான் கடைசியாக கொடுத்துருப்பேன். ஸோ அதை வந்து நான் முன்னாடியே சொல்லிடுறேன். NR equal to 100. இந்த இடத்துல என்னங்கிறது Years, நம்பர் ஆஃப் Years, ஆறுங்கிறது Interest, வட்டி வீதம், ரேட் ஆஃப் Interest. இந்த 100ங்கிறது simple interest, தனி வட்டின்னு வச்சுப்போம். ஒரு தொகை அதையும் 100ன்னு வச்சுப்போம். ஸோ இதை சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம், ஒரு தொகையாகவும் வச்சுக்கலாம். ஓகேயா? இதுக்கான ஃபார்முலா இதான், NR equal to 100. Suppose அந்த இடத்துல வந்து ஒரு தொகை வந்து 2 மடங்காக ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க வச்சுக்கோங்க. 2 மடங்குனா இந்த இடத்துல 100 தான் போடணும், 3 மடங்குனா 200 போடணும், 4 மடங்குனா 300 போடணும். அதாவது ஒரு இது குறைச்சி தான் போடணும். ஓகேயா? 4 மடங்குனா 400ன்னு போடக்கூடாது, 300 தான் போடணும். 8.5 மடங்குனா 100 இது குறைச்சிடணும், எப்போவுமே 100 குறைச்சி தான் போடணும். ஸோ அப்போ 750. 10.5 மடங்குனா 950. ஏன்னா 1050ன்னு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல 100 குறைச்சி தான் போடணும், 950 தான் போடணும். ஸோ இதை வந்து இப்படி தான் எடுத்துக்கணும், சரியா? இது அதுக்கடுத்து Type 7, அதை இங்கே நான் சின்னதாக ஒரு இது கொடுத்துட்றேன். Type 7ல் வந்து ஃப்ராக்ஷன் மெத்தட் வருது வச்சுக்கோங்களேன். ஃப்ராக்ஷன் மெத்தட் வந்துச்சுன்னா n - 1 by t into 100ன்னு போடணும். இதுதான் அதுக்கான ஃபார்முலா. டீங்கிறது வந்து வருஷம், என்னங்கிறது வந்து மடங்கு அந்த இடத்துல. ஏன்னா அந்த இடத்துல வந்து பின்னத்தில் வரும். ஸோ பின்னத்தில் வரும்போது சால்வ் பண்ண கொஞ்சம் உங்களுக்கு அடி கொடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இந்த இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் Type 7 சொல்லும்போது ஒரு தடவை ரீகால் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது Type 6ல் NR equal to 100. இதே தான் ஏழாவது டைப்புக்கும் கண்டினியூ ஆகும். ஓகேயா? நம்ம தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு சம் பார்த்துடலாம். இதில் வந்து ஒரு 6 கணக்கு இருக்குது. மொதல் கணக்கு பார்க்குறோம். தனி வட்டியில் ஒரு அசல் 10 ஆண்டுகளில் இருமடங்கானால் அந்த அசல் மும்மடங்காக மாறுவதற்கு அல்லது உயர்வதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு கேட்குறாங்க. 10 வருஷத்தில் 2 மடங்காக மாறுது. அப்போனா அது வந்து 3 மடங்காக மாறணும். 3 மடங்கு ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, சம் பார்த்துடலாம். இந்த principal, அதாவது அசல் வந்து இன் simple interest தனி வட்டியில் doubles that in 10 years. அதாவது தனி வட்டி வீதத்தில் ஒரு அசல் வந்து 10 வருஷத்தில் 2 மடங்கு ஆகுது. ஓகேயா? How many years will take to triple or rise? அதாவது 10 வருஷத்தில் 2 மடங்கு ஆகுதுல்ல தனி வட்டியில். ஸோ அது வந்து எத்தனை வருஷத்தில் 3 மடங்கு ஆகும்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஃபார்முலா வந்து NR equal to 100. ஓகேயா? ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து என்னென்னா ஆறும் தெரியாது, எண்ணும் தெரியாது. ஓகேயா? ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்ததை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஓகேயா? இந்த 2 மடங்காக 10 வருஷத்தில் ஆகுது கொடுத்துருக்காங்க தெரியுமா, அதை வச்சு தான் செய்ய போகிறோம். நம்ம மூணு மடங்கு ஆகுது சொல்லியிருக்காங்க தெரியுமா, அதுக்கு நமக்கு வட்டி வீதமும் கொடுக்கல, வருஷமும் தெரில. ஸோ வருஷம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஆனால் வட்டி வீதமாச்சும் கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. ஓகே, இப்போ நம்ம எப்படி செய்கிறது பார்க்கலாம். இந்த கணக்கு மட்டும் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். அடுத்த கணக்குலாம் அப்படியே ஃபார்முலா அப்படி போட்டாலே போதும். NR equal to 100. நம்ம இங்கே மேலே கொடுத்துருக்காங்க தெரியுமா, அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். 2 வருஷத்தில் 10 வருஷத்தில் 2 மடங்கா. ஸோ என் இருக்கிற இடத்துல 10 போடணும், இன்ட்டு ஆறு தெரியாது, வட்டி வீதம் தெரியாது. ஸோ 6 ஈக்குவல் டு இரு மடங்கா. ஸோ டபுள்னா இரு மடங்கு. ஸோ அப்போ இரு மடங்குனா 100 தான் போடணும், 3 மடங்குனா 200 போடணும். நம்ம முன்னாடியே நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ அப்போ 100ன்னு போடுறோம். ஸோ ஆர் ஈக்குவல் டு இங்கிட்டு பெருக்கிறத இங்கிட்டு போனால் வகுக்கும். அப்போ 100 பை 10, ஒரு 0 ஒரு 0, ஸோ 10. ஸோ ஆர் ஈக்குவல் to 10%. இப்போ வந்து ஆரோட மதிப்பு தெரிஞ்சிருச்சு. ஓகேயா? இப்போ நமக்கு இந்த இடத்துல நம்ம வந்து 3 மடங்கு ஆகுறது வந்து எத்தனை வருஷம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இப்போ ஆரோட மதிப்பு தெரிஞ்சிருச்சு. ஸோ ஆரோட மதிப்பை போட்டு நம்ம வருஷத்தை கண்டுபிடிச்சிடலாம். Therefore N equal to N into ஆரோட மதிப்பு 10, 10 ஈக்குவல் டு 3 மடங்கு ஆகும் போட்டிருக்காங்க. 3 மடங்குனா நம்ம இங்கே 200 தான் போடணும். 4 மடங்குனா தான் 300 போடணும். சரியா? 100 குறைச்சி தான் போடணும் எப்போவுமே. ஓகேயா? போட்டுட்டு என் ஈக்குவல் டு இந்த 10 பெருக்கிட்டு இருக்காங்க, அங்கிட்டு போனால் வகுக்கும். ஸோ 0 0 20 years. So therefore N equal to 20 years. ஓகேயா? ஒரு தொகை வந்து 10 வருஷம் டபுள் ஆகுதுன்னா ட்ரிபிள் ஆகுறதுக்கு 20 வருஷம் ஆகுது. ஓகேயா?
இதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ இந்த இடத்துல நமக்கு ஆரோட மதிப்பு தெரியாது. ஸோ ஃபஸ்ட்டு ஆரோட மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். அது வந்து முதல்ல கொடுத்ததை வச்சு தான் கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் ஆரோட மதிப்பை பிரதியிட்டு வருஷம் கண்டுபிடிக்கிறோம். ஓகேயா? ஃபார்முலா வந்து இதுதான், NR equal to N into R equal to 100. 100னா இது 2 மடங்குனா 100, 3 மடங்குனா 200, இந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். ஓகேயா? அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு பார்த்துடலாம்.
ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு 8% தனி வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 3 மடங்காகும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல நமக்கு வந்து வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க. ஸோ ஓகே, ஸோ பிரச்சனை இல்லை, ஈஸியாக பார்த்துடலாம். எத்தனை வருஷத்தில் 3 மடங்காகும்? ஸோ 3 மடங்குனா எவ்வளோ போடணும்? 200 போடணும். ஓகேயா? ஸோ எவ்வளோ கேட்குறாங்களோ அதை விட 100 கம்மியாக தான் போடணும். ஓகேயா? ஸோ சம் பார்த்துடலாம்.
அவங்க கொடுத்த வட்டி வீதம் வந்து 8%, வருஷம் வந்து கேட்டிருக்காங்க எவ்வளோன்னு. எவ்வளோவா கேட்குறாங்க? 3 மடங்காக கேட்குறாங்க. ஓகே, ட்ரிபிள்னு போட்டிருக்கேன். ஸோ ஃபார்முலா வந்து N into R equal to 100. ஓகேயா? ஸோ என்னோட மதிப்பு தெரியாது, என்ன தான் கண்டுபிடிக்க போகிறோம். என் இன்ட்டு வட்டி வீதம் வந்து 8%. ஸோ ஆரோட மதிப்பு 8%, 8 ஈக்குவல் டு 3 மடங்காக ஆகும் கேட்குறாங்க. 3 மடங்குனா 200 போடணும், 4 மடங்குனா 300 போடணும், 2 மடங்குனா 100 போடணும். ஓகே, 100 குறைச்சி தான் போடணும். ஓகே, ஸோ அப்போ 200, இந்த எண்ணு இங்கே அப்படியே இருக்கும், இந்த 8 இங்கிட்டு பெருக்குது, அங்கிட்டு போனால் வகுக்கும். வகுக்கும்போது 1 8 8, 2 8 16, மீதி 4, 5 8 40, 25. So therefore N equal to 25 years. 25 வருஷத்தில் 8% வட்டி வீதத்தில் ஒரு அமௌண்ட் வந்து 3 மடங்கு ஆகும் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கான ஆன்சர் இதுதான். ஓகே, அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்த்துடலாம். இது வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணி அப்படியே போடுறது. ஸோ அடுத்து வர்றது எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஸோ ஈஸியாக தான் இருக்கும். மொதல் கணக்கு மட்டும் தான் அப்படி இருக்கும். ஓகேயா? மூணாவது கணக்கு பார்க்கலாம்.
ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு 10% தனி வட்டியில் எத்தனை ஆண்டுகள் 4 மடங்கு ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. வட்டி வீதம் வந்து 10%, 4 மடங்காக கேட்குறாங்க. 4 மடங்காக கேட்டால் 300 போடணும். ஓகேயா? ஆன்சர் பார்த்துடலாம்.
வட்டி வீதம் வந்து 10%, வருஷம் தெரியாது, 4 மடங்கு கேட்குறாங்க. ஸோ ஃபார்முலா வந்து NR equal to 100. So என்னோட மதிப்பு தெரியாது, எத்தனை 10% கொடுத்துருக்காங்க. ஸோ ஆரோட மதிப்பு 10 ஈக்குவல் டு 4 மடங்குன்னு கேட்டால் 300 தான் போடணும், 100 குறைச்சி தான் போடணும். ஸோ 300 என்ன இங்கிட்ட வச்சுட்டு இங்கிட்ட 10 பெருக்கிட்டு இருக்கு, அங்கிட்டு போனால் வகுக்கும். ஸோ 10 போட்டோன்னா ஒரு 0க்கு ஒரு 0 30. ஸோ 30 வருஷம் ஆகும். So therefore number of years equal to 30 வருஷம். 30 வருஷத்தில் 10% வட்டி வீதத்தில் ஒரு தொகை வந்து 4 மடங்கு ஆகும். ஓகேயா? அதுக்கடுத்து நாலாவது கணக்கு பார்த்துடலாம்.
அதுக்கடுத்து நாலாவது கணக்கு, எத்தனை ஆண்டுகளில் ஒரு குறிப்பிட்ட அசலானது 6 × 1/4% தனி வட்டியில் 2 மடங்காகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து வட்டி வீதம் வந்து கலப்பு பின்னமாக கொடுத்துருக்காங்க, மிக்சடு ஃப்ராக்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கணும். ஓகேயா? 6 1/4ன்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஒரு ஃப்ராக்ஷனாக மாற்றிட்டு சால்வ் பண்ணணும். ஓகேயா? ஸோ இதுக்கடுத்து 4 கணக்கு தான். இதில் அஞ்சாவது கணக்கு ஆறாவது கணக்குன்னு கொடுத்துருக்காங்க தெரியுமா? இது ரெண்டுமே மேலே கேட்டிருக்காங்க. 10%ல் 2 மடங்கா? மொதல் கணக்கும்
மொதல் கணக்கும் அஞ்சாவது கணக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுக்கடுத்து ஆறாவது கணக்கு வந்து 10%இல் எத்தனை ஆண்டுகள் 4 மடங்கு. மூணாவது கணக்கு, மொதல் கணக்கும் அஞ்சாவது கணக்கும் 1, மூணாவது கணக்கு ஆறாவது கணக்கு 1. ஸோ அதனால் லாஸ்ட்டு 2 கணக்கு பார்க்க தேவையில்லை, ஆல்ரெடி கேட்டதை தான் திரும்ப கேட்டிருக்காங்க மாற்றி. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலாவது கணக்கு மட்டும் பார்த்துருவோம். இது வந்து கலப்பு பின்னமாக இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள்.
ஸோ 6 6 1/4% நம்பர் ஆஃப் Years தெரியாது, டபுள் இரு மடங்கு ஆகும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ NR equal to 100. So என்னோட மதிப்பு தெரியாது, இன்ட்டு 6 1/4. இது வந்து கலப்பு பின்னமாக அப்படியே எழுதியிருக்கேன். நான் வந்து இந்த இடத்துலேயே மாற்றிருப்பேன், உங்களுக்கு மாற்றி காட்டணுங்கிறதுக்காக தான் இப்படி எழுதியிருக்கேன். ஈக்குவல் டு இரு மடங்கு கேட்குறாங்க. இரு மடங்குனா 100 தான் போடணும், ஏன்னா 3 மடங்குனா 200 போடணும். ஸோ 100 போட்டிருக்கேன். ஸோ என் இன்ட்டு இது வந்து ஐநாங்க 20, ஆறுநாங்க 24, கீழே பெருக்கும் மேலே கூட்டணும் இப்படி கலப்பு பின்னமாக இருந்தால். ஸோ ஆறுநாங்க 24 ப்ளஸ் 1 25/4. ஓகேயா, 4 இன்ட்டு 100ன்னு போடுறோம், ஈக்குவல் டு 100ன்னு போடுறோம். ஸோ இதை வந்து இங்கிட்ட நம்ம மாற்றணும். இது வந்து இப்படி இருக்கும்போது இங்கிட்டு போகும்போது தலைகீழாக போகும், கீழே உள்ளது மேலே, மேலே உள்ளது கீழே. அப்படி போகும்போது 4/25ன்னு போகும். ஸோ 100 இன்ட்டு 4/25ன்னு போகும். ஸோ இதை அடி கொடுத்தோன்னா ஒரு 25 25, 4 25 100, நானாங்க 16. So number of years equal to 16 வருஷம். 16 வருஷத்தில் மாறிடும். இந்த மாதிரி கலப்பு பின்னமாக கொடுத்தா கவலைப்பட தேவையில்லை. அதை வந்து ஒரு முழு பின்னமாக மாற்றிட்டு அதை அங்கிட்டு மாற்றி அடி கொடுத்தோன்னா சால்வ் பண்ணோன்னா ஆன்சர் வந்துடும். ஓகேயா, ஸோ இதுக்கான நோட்ஸ் வந்து நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த தான் எத்தனை எத்தனையாக கொடுத்தா எவ்வளோ எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். இது நான் உங்களுக்கு முன்னாடியே வீடியோவில் முன்னாடியே சொல்லிட்டு தான் சம் சொல்லி கொடுத்தேன். ஓகே, பார்த்துக்கோங்க. இதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து Type 7 பார்க்க போகிறோம். ஓகே, சம் பார்த்துடலாம்.
இது வந்து Type 7, Type 6உம் Type 7உம் பார்த்துட்ருக்கோம். ரெண்டுக்குமே மாற்றி மாற்றி கொடுத்து இது கொடுத்தா அது கேட்பாங்க, அது கொடுத்தா இது கேட்பாங்க, அவ்வளோதான். இந்த மடங்கு மாடலில் இதான் கேட்பாங்க. ஓகேயா, Type 7 பார்த்துட்ருக்கோம். இதே அந்த ஏதாச்சும் ஒரு இது வட்டி வீதம் வந்து இத்தனை மடங்கு வந்து ஃப்ராக்ஷனில் கொடுத்தாங்க வச்சுக்கோங்களேன், பின்ன மாடலில் கொடுத்தாங்களா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு நாலாவது கணக்கு அஞ்சாவது கணக்கு இந்த இதில் இருக்குது. ஸோ ஃபார்முலா வந்து n-1 by t into 100. இந்த இடத்துல என்னங்கிறது தான் மடங்கு, டீங்கிறது வந்து வருஷம், இத்தனை வருஷம் அப்படிங்கிறது. ஸோ இன்ட்டு 100. ஓகேயா, இதை நான் கணக்கு வரும்போது சொல்லித்தரேன். ஓகே, இப்போ வந்து நம்ம கணக்கு பார்த்துடலாம். மொதல் கணக்கு பார்த்துடலாம்.
இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வட்டி வீதம் கேட்குறாங்க, அப்போனா வருஷம் கொடுத்துருவாங்கன்னு அர்த்தம். ஒரு அசலானது 4 ஆண்டுகளில், ஓகே 4 வருஷம்னு சொல்லிட்டாங்க, 2 மடங்காகிறது. 2 மடங்குனா 200 போடக்கூடாது, 100 தான் போடணும். எனில் வட்டி வீதத்தை காண்கன்னு கேட்குறாங்க. ஓகே, ஃபார்முலா அப்படி போட்டுற வேண்டியதுதான்.
4 வருஷத்தில் 2 மடங்கு வட்டி வீதம் என்னென்னு கேட்குறாங்க. வருஷம் 4ன்னு கொடுத்துட்டாங்க. ஓ, ஸோ தேர்ஃபோர் NR equal to 100. So 4 வருஷம் என்னோட மதிப்பு 4 இன்ட்டு ஆரோட மதிப்பு தெரியாது, 6 போட்டிருக்கோம். 2 மடங்குங்கிறனால 100 போடுறோம். 3 மடங்குனா 200 போடுவோம். ஸோ 100 குறைச்சி தான் போடுவோம். ஸோ அப்படி போட்டிருக்கோம். 6 இந்த சைடு வச்சுட்டு இந்த 4 இங்கிட்டு பெருக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு போனால் வகுக்கும். அப்படி போடும்போது 4 1 4 2 4 8, மீதி 2 5 4 20. ஸோ 25 4 100. ஸோ ஆரோட மதிப்பு 25%. ஸோ இதான் இது கண்டுபிடிக்கிறதுக்கான ஈஸியான மெத்தட். ஓகேயா, ஆறாவது மெத்தடு இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன ஃப்ராக்ஷன் வரும்போது மட்டும் மாறும். ஓகேயா, அதுக்கடுத்து ஏழாவது, அதுக்கடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம்.
ஒரு குறிப்பிட்ட தொகை 20 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதம் காண்கன்னு கேட்குறாங்க. அதாவது 20 வருஷத்தில் 2 மடங்குன்னு 20 வருஷம் கொடுத்துட்டாங்க. ஸோ 2 மடங்குன்னா 100 தான் போடணும். ஓகேயா, சம் பார்த்துடலாம்.
ஒரு குறிப்பிட்ட தொகை 20 வருஷத்தில் 2 மடங்கு ஆகுது, 2 மடங்கு ஆகுது அப்போனா வட்டி வீதம் கேட்குறாங்க. ஓகேயா, வருஷம் கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபார்முலா வந்து NR equal to 100, வருஷம் வந்து 20, வட்டி வீதம் தெரியாது, 6 அப்படியே போட்டுக்கிறோம். 2 மடங்குங்கிறனால 100 தான் போடணும். 3 மடங்குனா 200 போடுவோம், 4 மடங்குனா 300 போடுவோம், 100 குறைச்சி தான் போடுவோம். ஸோ 6 இங்கிட்ட வச்சுட்டு இந்த 20 இங்கிட்டு பெருக்கு தான் அங்கிட்டு போனால் வகுக்கும். ஸோ 20, ஒரு 20 20, 5 20 100. Therefore R equal to 5, therefore R equal to 5% இதுதான். ஸோ ரெண்டாவது கணக்கான ஆன்சர் R equal to 5% இதுதான் ஆன்சர். ஓகேயா, மூணாவது கணக்கு பார்த்துடலாம்.
ஒரு குறிப்பிட்ட தொகையானது 10 ஆண்டுகளில் 3 மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதம் காண்கன்னு கேட்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் 10 வருஷத்தில் வருஷம் கொடுத்துட்டாங்க, 3 மடங்கு, 3 மடங்குனா 200ன்னு போடுவோம். ஓகேயா, சம் பார்த்துடலாம்.
10 வருஷத்தில் 3 மடங்கு ஆகுது. ஓகேயா, அப்போனா வட்டி வீதம் என்னென்னு கேட்குறாங்க. NR equal to 100. So இப்போ வருஷம் வந்து 10 வருஷமாக, ஸோ 10 இன்ட்டு 6, 6 தெரியாது, ஈக்குவல் டு 3 மடங்கா அப்போனா 200ன்னு போடுவோம். ஸோ 200. ஸோ இந்த 6 வச்சுட்டு இந்த 10 இங்கிட்டு பேருக்கு அங்கிட்டு போனால் வகுக்கும். ஸோ பை 200 பை 10, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, 20. ஸோ வட்டி வீதம் வந்து 20%. ஸோ 20% வட்டி வீதத்தில் 10 வருஷத்தில் 3 மடங்கு ஆகும் அப்படின்னு இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேயா, அதுக்கடுத்து நாலாவது கணக்கு பார்க்கலாம். நாலாவது கணக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்முலா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதில் வந்து மடங்கு வந்து பின்னத்தில் கொடுத்துருப்பாங்க, அது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் எல்லாமே. ஸோ அதுக்காக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஃபார்முலா வந்து இந்த ஃபார்முலா n - 1 by t into 100. நான் ஆல்ரெடி 6th இது கொடுக்கும்போது நோட்ஸ் கொடுத்தேன். நோட்ஸ்னு கொடுக்கும்போது கீழே கொடுத்துருப்பேன். டைப் 6 கொடுக்கும்போது கீழே நான் கொடுத்துருப்பேன் நோட்னு போட்டு. ஸோ இதான் இது. இதில் இந்த எண்ணுங்கிறது வந்து மடங்கு, ஓகேயா, டீங்கிறது வந்து Years, இத்தனை வருஷத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஃபார்முலா போட்டு தான் செய்யணும். ஓகேயா, நம்ம கணக்கு பார்த்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிடும், நான் சொல்லித்தரேன்.
ஒரு அசலானது 2 ஆண்டுகளில் 9/4 மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதம் காண்கன்னு கேட்குறாங்க. ஓகேயா, ஒரு அசல் வந்து 2 வருஷம் கொடுத்துட்டாங்க, மடங்கு வந்து 9/4 மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. மற்ற இதுலலாம் பார்த்தீங்கன்னா 2 மடங்கு, 3 மடங்கு, 8.5 மடங்கு அப்படிலாம் கேட்டால் எப்படி போட்டலாம் ஈஸியாக உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்துல பின்ன மாதிரி இருக்குது. ஸோ பின்னமாக இருந்தால் அதுக்கு ஒரு ஃபார்முலா சொன்னால் அந்த ஃபார்முலா அப்படி தான் போடணும். ஓகேயா, சம் பார்த்துடலாம்.
ஸோ 2 வருஷத்தில் 9/4 மடங்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின். ஸோ இதுக்கான ஃபார்முலா n - 1 by t into 100. ஓகேயா, ஸோ 9/4 மடங்குனா இந்த மடங்கு என்னங்கிறது மடங்கா. ஸோ 9/4 மைனஸ் 1க்கு மைனஸ் 1 பை டி வந்து எத்தனை, 2 வருஷம், 2 வருஷத்தில் 2 இன்ட்டு 100. ஸோ இன்ட்டு 100ன்னு போட்டோம். ஓகேயா, இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கணும். இங்கே 1 இருக்குது, அப்போனா 1க்கு 4 எடுத்தோம்னா 4 தான் எல்சிஎம். ஸோ அப்போ இங்கே ஒரு நாள் 4 4, அப்படி இல்லாட்டி இப்படி பெருக்கிடலாம்.
ஒரு நாள் 4, 9லேருந்து 4 கழிச்சா 5, 5/4ன்னு வரும். ஸோ அதான் இங்கே நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். எல்சிஎம் எடுத்து தான் செய்யணும். ஓகேயா? எல்சிஎம் எடுத்தால் 4 வரும். அப்படி வரும்போது அப்படி செய்யணும், இல்லாட்டி இப்படி கூட செஞ்சிடலாம். ஓகே, ஏன்னா கீழே எது காமனாக இருக்கணும் உங்களுக்கு எல்சிஎம் எடுக்க தெரிஞ்சாலே போதும். ஓகே, 5/4ன்னு போட்டு 2 இன்ட்டு 100, இந்த 4ங்கிறது வந்து கீழே உள்ளது. ஸோ நம்ம எழுதும்போது 5/4 இன்ட்டு 100, 100 வந்து மேலே தான் வரும். ஸோ ஓகேயா, பை 2ன்னு எழுதியிருப்போம். ஸோ அப்போ இந்த 4 2ம் பெருக்குனா 8 ஆகும். ஸோ 5/8 இன்ட்டு 100 புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஃபார்முலாவில் என்னோட மதிப்பை போடுறோம். 9/4 மைனஸ் 1, நம்பர் ஆஃப் Years வந்து 2 இன்ட்டு 100ன்னு போடுறோம். 100 வந்து இங்கே மேலே உள்ளது தான். ஓகேயா, சைடில் போடுறதுனால கீழே வரும்னு நினைக்காதீங்க, இது மேலே உள்ளது தான். இது பெருக்கும்போது எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். இங்கே கீழே 1 இருக்குன்னு அர்த்தம், 1/1 தான். ஸோ ரெண்டுக்கும் எல்சிஎம் பார்த்தோம்னா 4 தான் வரும். ஸோ அப்போனா இங்கே ஒரு நாள் 4, மேலே 1 போட்டால் 9 தான் இருக்கும். இங்கே 1 இருக்குமா, அப்போ இங்கே 4ஆல் போடணும். 4, இங்கே ஒரு நாள் 4, அப்போது 9 மைனஸ் 4 5ன்னு வரும். 5/4 எப்போவுமே கீழே காமன்னால 4 தான் வரும். இந்த 4 இங்கே எழுதணும். ஸோ அதை நான் இப்படி எழுதியிருக்கேன், உங்களுக்கு பின்னமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி எழுதியிருக்கேன். ஸோ அப்படி பெருக்கும்போது 5/4 இன்ட்டு 2 இன்ட்டு 100 அப்படின்னு போடணும். போடும்போது 4 2 8. ஓகேயா? ஸோ இந்த ஸ்டெப்பை தான் நான் திரும்ப சொல்லியிருக்கேன். ஓகேயா? ஸோ போட்டு இதை வந்து சால்வ் பண்ணணும். 500 500/8, இதை அடி கொடுத்தோன்னா 500 500/8ன்னு இருக்கும். இருநாங்க 8, 125 நாலா 500, ஒரு நாள் 4, மீதி 1, இருநாங்க 8, மீதி 2, ஐநாங்க 20. ஸோ 125 நாலா 500 பை இருநாங்க 8 2ன்னு இருக்கும். இதே நம்ம இது பண்ணோன்னா 62.5ன்னு வரும். அதை தான் நான் வந்து இது ப்ரீவியஸ் இயரில் வந்து 62 1/2% கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படி கொடுத்தனால தான் வந்து நான் வந்து இதை அப்படியே போட்டிருக்கேன். இல்லாட்டி 62.5%. ஓகே, இதுக்கு இது ஆன்சர். 1 2 2, 6 2 12, 2 2 4, மீதி 1, 1 கூட 0 சேர்த்தா 5, 5 2 10, 62.5ன்னு வரும். ஓகேயா? ஸோ அதை 62.5 இப்படியும் எழுதலாம். ஓகேயா? ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேயா? ஸோ வட்டி வீதம் வந்து 62.5% அப்படின்னு தான் வரும். இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டது. ப்ரீவியஸ் இயரில் கேட்ட மாதிரியே கொஸ்டினுக்கான ஆன்சரும் வச்சுருக்கேன். இல்லாட்டி 62.5ன்னு கூட போடலாம். ஓகேயா? அதுக்கடுத்து அடுத்த கணக்கு பார்க்குறேன், அது இன்னும் நீங்கள் தெளிவாயிடலாம். ஓர் அசலானது 3 ஆண்டுகளில் 7/6 மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது 3 வருஷத்தில் 7/6 மடங்கு வட்டி வீதம் மட்டும் காணணும், பார்த்துருவோம். இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான்.
3 வருஷத்தில் 7/6 மடங்கு ஆகுது. ஓகேயா? ஸோ ஒரு அசல் வந்து 3 வருஷத்தில் 7/6 மடங்கு ஆகுது. இந்த மாதிரி பின்னத்தில் மடங்கு கொடுத்தாலே என்ன பண்ணணும்? மடங்கு வந்து மேலே எழுதணும், அதான் எண்ணு. ஸோ 7/6 மைனஸ் 1, டி வந்து எத்தனை வருஷம்? 3 வருஷம். ஸோ 3 எழுதணும், இன்ட்டு 100ன்னு எழுதணும். ஸோ இதை பார்க்கும்போது எல்சிஎம் எடுக்கணும், 6 எடுக்கணும். 6 எடுத்தோன்னா இங்கே 1 போடுவோம், இங்கே ஒரு 6 6. ஸோ இப்படி இல்லாட்டி ஒரு 6 6, 7 மைனஸ் 6 1. ஸோ 1/6ன்னு வரும். ஸோ இந்த 6ங்கிறது கீழே உள்ளது. ஸோ 6 1/6 இன்ட்டு 3 இன்ட்டு 100. ஓகேயா? ஸோ அந்த ஸ்டெப்பை தான் இங்கே எழுதியிருக்கோம். 6 3 18, 1 100 100, மேலே 1 இன்ட்டு 100 100 தான் வரும். 6 3 18 18. ஓகேயா? இது இப்படி தான் இருக்கும். இதை வந்து சால்வ் பண்ண வச்சுக்கோங்களேன். 9 2 18, 50 2 100, 50/9ன்னு வரும். இதை இப்படியும் கொடுத்துருந்தாங்க, இப்படியும் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ரெண்டு கொஸ்டினில் ரெண்டு மாதிரி இருந்துச்சு. ஸோ கலப்பு பின்னமாக தான் மோஸ்ட்லி அவங்க கொடுக்குறாங்க. ஏன்னா இப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு குழம்புன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் உங்களை குழப்புறதுக்காக தான் இப்படி கொடுக்குறாங்க மோஸ்ட்லி. 50/9ன்னு இருக்கா? இதை வந்து இப்படி கீழே பெருக்கணும், மேலே கூட்டணுமா? கலப்பு பின்னமாக இருந்தால் ஐ ஒன்பதா 45, 45 கூட்டல் 5 50, 50/9ன்னு வந்துருச்சா? Therefore R equal to 5 5/9%. இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேயா? ஸோ இப்படி தான் செய்யணும். அந்த மடங்கை வந்து இங்கே போட்டு இந்த ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க எப்படின்னு. ஃபஸ்ட்டு எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுக்க தெரியலைன்னா இதை இப்படியே போட்டு பெருக்கிடலாம். ஒரு 6 6, 7 மைனஸ் 6 1 1, இந்த 6 அப்படியே கீழே இறங்கிடும். 6 into 3 18. So 1 into 100 100. So 100/18. இதை அப்படியே சால்வ் பண்ணி கொண்டு வந்தோம்னா இந்த மாதிரி கலப்பு பின்னமாக கொண்டு வரலாம். இதோடய வந்துருச்சு, இதுக்கப்புறம் வரலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு உட்காரக்கூடாது. அந்த இடத்துல தான் உங்களை போட்டு குழப்புறாங்க டிஎன்பிஎஸ்சி. ஸோ நீங்கள் தெளிவாக பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நிறையா பேர்த்துக்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி வீடியோ போகுது, கிளாஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் பார்க்கட்டும், தெரியட்டும். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்காக ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இதோட டைப் 7உம் டைப் 6உம் முடியுது. டைப் 7இல் வந்து ஒரு 4 கணக்கு 5 கணக்கு இருந்துச்சு, 5 கணக்கு பார்த்துட்டோம். டைப் 6இல் வந்து ஒரு 4 கணக்கு இருந்துச்சு, 4 கணக்குமே பார்த்துட்டோம். டைப் 6க்கும் டைப் 7க்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. மடங்கு கொடுத்துருவாங்க. ஒரு இதில் வட்டி வீதம் கொடுத்துட்டு வருஷம் கேட்பாங்க, ஒரு இதில் ஆண்டு கொடுத்துட்டு வட்டி வீதம் கேட்பாங்க. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா Share பண்ணுங்கள். MK TNPSC Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.